கோவை கவுண்டர் மில் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் முது அறிவியல் விலங்கியல் மற்றும் ஆய்வுத்துறை வனவிலங்கு உயிரியல் துறை ஆகியன கொல்கத்தா இந்திய விலங்கியல் ஆய்வகத்துடன் இணைந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை என்னும் பொருண்மையிலான இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கம் தொடக்க விழா கல்லூரி கலையரங்கத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இக்கருத்தரங்கம் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி ஏ வாசுகி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கான அமைச்சகத்தின் கோயமுத்தூர் மாநில வன சேவைக்கான மத்திய அகாடமியின் தலைமை வன பாதுகாவலர் மற்றும் முதல்வர் திருநாவுக்கரசு I F S அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில் மேற்கு தொடர்ச்சி மலையின் பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மைக்கு பெரும் சவாலாக கட்டடங்களின் பெருக்கம் அமைகிறது. வனவிலங்குகள் செல்லும் வழித்தடங்களில் கட்டிடங்களை கட்டுவதால் மனித விலங்கு மோதல் ஏற்படுவதுடன் விலங்குகளுக்கான உணவு, நீர் ஆகியவை கிடைப்பதில் சிக்கல் ஏற்படுகிறது என்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை நூத்தி அறுபது வகையான அந்நிய கலைச்செடிகள் ஆக்கிரமித்துள்ளன என்றும் அதனால் நம்முடைய மண் சார்ந்த தாவரங்கள் பெரும் அழிவிற்கு உள்ளாகின்றன என்று குறிப்பிட்டார். மேற்கு தொடர்ச்சி மலையின் பல்லுயிர் பாதுகாப்பை உறுதி செய்ய அரசின் கொள்கைகளும் தன்னார்வ அமைப்புகளின் துணையும் மட்டும் போதாது என்றும் பொதுமக்களும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று கூறினார். மேலும் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி ஏ வாசுகி அவர்கள் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரிக்கும் சென்னை பாம்பு பூங்கா அறக்கட்டளைக்கும் இடையே புத்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. தொடர்ந்து கருத்தரங்க அமர்வுகள், கண்காட்சி மற்றும் போட்டிகள் நடைபெற்றன. இதில் சென்னை பாம்பு பூங்கா அறக்கட்டளையின் நிர்வாக தலைவர் முனைவர் பால்ராஜ் மற்றும் கேரளா வன ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன்னாள் இயக்குனர் முனைவர் ஈஷா, மத்திய பிரதேச மத்திய பிரதேச மாநில முன்னாள் தலைமை வன பாதுகாவலர் முனைவர் திலீப் குமார், கல்லூரி முதல்வர் சங்கீதா, கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளரும் விலங்கியல் துறையின் பேராசிரியர் ராஜா மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டார்.